இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன். விஷால் நடித்த படம். அந்த படத்தில் பார்த்திங்கன்னா வந்து விஷாலோட அண்ணன் வந்து ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு வெளியே போய் அவர் ஒரு தொழில் ஆரம்பிப்பார். அதே கடையை அவர் வேறு பக்கம் போடுவார். இது பிடிக்காத முதலாளி பார்த்திங்கன்னா வந்து அந்த கடையை அடித்து நொறுக்கிட்டு தான் கடையவே தானாகவே அடித்து நொறுக்கிக்குவார். அப்படி நொறுக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து ஃபஸ்ட்டு விஷால் ஃபேமிலியை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. என்னென்னு கேட்டால், அவங்க தாங்க எங்கள் கடையை உடைச்சாங்கன்னா நீ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவர் தான் முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவார். ஏன் இப்போ இந்த கதையை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே தப்பு யார் பண்ணான்னு முக்கியம் கிடையாது. முதல்ல யாரை கம்ப்ளைண்ட் பண்ணாங்களோ அவங்க சைடு தான் காவல்துறை நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு மணிமேகலைக்கும் priyanka நடுவில். இதில் ஃபஸ்ட்டு வந்து manimegalai வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டு விட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களும் manimegalai சைடை திரும்பிட்டாங்க. அப்படி தான் இந்த இஷ்யூவை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா priyanka தரப்புலேருந்து இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. ஒரு பிரச்சனையில் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டால் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதில் உண்மை இருக்குது பொய் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இதில் priyanka வாயே திறக்கல. இங்கே manimegalai ஒரு வீடியோ போட்டு விட்டோன்னே அது அஞ்சு மில்லியனை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அவங்க சொல்கிறதான் உண்மைன்னு என்ன ஒரு ஆதாரம் இருக்குது சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் manimegalai சொன்னதில் எதெல்லாம் வந்து மாற்று கருத்தாக இருக்குன்னு பார்ப்போம். அவங்க குக் வித் கோமாளியை விட்டு வெளியே வந்துட்டதாக சொல்லியிருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த மாதிரி ஒரு பிரபல யூடியூபர் வீடியோ போட்டு டெலிட் பண்ணிட்டார். அவர் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பேசுனதாக சொல்லி வீடியோ போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பேசின வரைக்கும் manimegalai குக் வித் கோமாளியை விட்டு வெளியே வரலை, அவங்க தான் இவங்களை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு ஆங்கர்ன்றவங்க அங்கே இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட் கூடயுமே வந்து ஜெல்லாகி ஒரு ஃபன்னை வந்து க்ரியேட் பண்ணும். அப்படி இருக்க பட்சத்தில் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி அங்கே பிரச்சனை இருக்குது. இதை ஒரு சாரின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் ஆகி ரெண்டு பேரும் வந்து ஃப்ரீயாக இருந்தால் தான் ஷோ போக முடியும், ஷோ நல்லாயிருக்கும். ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே manimegalai வந்து priyanka கிட்ட சாரி கேட்க மாட்டோம்னு சொல்லியிருக்கு, ஷோ நடத்த முடியாது, அது அவங்க தவறான எல்லார்கிட்டையும் பேசுகிறம்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஒரு ப்ரொடக்ஷன் ஒத்துப்பாங்க? ஒன்று அவங்க கூட காம்ப்ரமைஸ் ஆகி ஷோ பண்ணுங்கள், இல்லை வெளியே போயிடுங்கன்னு இருக்காங்க. இவங்க நீங்கள் பிச்சை எடுத்தாலும் எடுப்பேன் தவிர அவங்க கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ விட்டு வெளியே வந்துட்டாங்க. இதை கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைன்ற மாதிரி இங்கே வந்து நான் தான் வாக் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு பந்தாவை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்க வாக் அவுட் பண்ணலை, இவங்களை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. அடுத்தது நிறைய வீடியோ கட்ஸ் வருது. priyanka வந்து என்னத்தை ஒரு வன்மத்தை வந்து manimegalai மேலே வந்து கொட்டியிருக்காங்க அப்படின்னு நிறைய இடத்துல டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. manimegalai எவ்வளோ வன்மத்தை priyanka மேலே கொட்டியிருக்காங்கன்னு. உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். இந்த மாடு சீன்ஸ் வந்திருக்கும் அந்த குக் வித் கோமாளியில், அதை பால் கறக்கிற இடம். ஸோ அப்போ வந்து வெளியில் வந்து ஆடியன்ஸ் ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு இவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. என்னென்னா, அந்த மாடு பிரியங்காவை முட்டிட்டா நீ வந்து ஸ்டார் மியூசிக் எடுத்துக்கோ, நான் சூப்பர் சிங்கர் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷோவை பங்கு பிரிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் manimegalai சப்போர்ட் செய்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு ஃபன் மொமெண்ட்டாக சொன்னாங்க, அது ஒரு ஜாலிக்கு சொன்னாங்க அப்படின்றாங்க. ஆனால் அதையே priyanka வந்து manimegalai பற்றி ஒரு ஜாலிக்கு எதாவது சொன்னால் அது வன்மம், manimegalai சொன்னால் அது ஜாலி.
இப்படி பிரி பிரச்சனையை பிரித்து பார்க்காம ஒட்டுமொத்தமாக manimegalai சைடே சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் முன்னதே சொன்ன மாதிரி manimegalaiக்கு இன்றைக்கி வந்து ஒரு டூ மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா அது சன் மியூசிக்கில் இருந்தப்போ வரலை, விஜய் டிவியில் குக் வித் கோமாளிக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்துச்சு. வேறு வாய்ப்பே இல்லை. விஜய் டிவி தான் இந்த வாழ்க்கையே கொடுத்துருக்காங்க manimegalaiக்கு. அவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் சரி யூடியூப்பில் சரி இவ்வளோ ஃபாலோவர்ஸுக்கு வரதுக்கு காரணம் சன் மியூசிக்கில் இருந்த manimegalaiக்காக இல்லை, குக் வித் கோமாளியில் இருந்த manimegalaiக்காக. அண்ட் இன்னொரும் அந்த டெலிட் ஆன வீடியோவில் சொல்லியிருந்தார் அவர், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் எனக்கு ஆங்கர் தான் வேணும், நான் கோமாளியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணிட்டு manimegalai வெளியே போனதாகவும், அதுக்கப்புறம் சரி manimegalai வந்து வேணும் அப்படின்னு டீம் வந்து கொஞ்சம் இறங்கி வாங்கம்மா நீங்கள் ஆங்கரிங்கே பண்ணுங்கள் அப்படின்னு ஆங்கரிங் போஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த சீசனில் ஆங்கரிங் போஸ்ட்டு கொடுத்தும் கூட எனக்கு ஆங்கரிங் பண்ண விருப்பம் இல்லை, இவங்க எனக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு வெளியே வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு வாய்ப்புகளை கொடுத்து கூட தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கி யூடியூப்பில் இருக்குது, எனக்கு ப்ரொமோஷன் வருது, நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற தைரியத்தில் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஷோ தூக்கி போட்டு வராங்க. ஆனால் இந்த ஷோவால் தான் அவங்க வளர்ந்தாங்க அப்படின்றத அவங்க மறந்துட்டாங்க. இந்த யூடியூப் இன்கம்லாம் எப்படி வருது? அந்த ஷோவால் தான் வருது. இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையை கிளப்பிட்டு எங்கள் ஆடியன்ஸ் வந்து அடித்து நவுத்திட்டு இருக்கானுங்க. priyanka சைட்லேருந்து எந்த ஒரு ரிப்ளையும் இன்னும் வராத நிலைமையில அவங்க வெக்கேஷனில் இருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றி அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இங்கே இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி டாக் போயிட்டுருக்கு. இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெஸ்பான்சிபிள் யாருன்னா manimegalai தான். manimegalai வீடியோவில் சொல்கிறாங்க யார் வாழ்க்கையும் யாரும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி priyankaவோட டோட்டல் வாழ்க்கையை வந்து manimegalai தான் கொலாப்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டாங்க, நாலு பக்கத்துக்கு டைப் பண்ணி, அதோட இந்த பிரச்சனை விட்டு போகலாம்ல, ஏன் யூடியூப்பில் வீடியோ கண்டென்ட்டாக போடணும், வியூஸ் வரணும்? இன்றைக்கி அஞ்சு மில்லியன் தாண்டி போயிட்டுருக்கு. ம் இதில் யார் வந்து ஜெலஸாக இருக்காங்க நீங்களே பார்த்துங்க. ஒருத்தங்களை அழிக்கணும்னு ஒருத்தங்க கிளம்பி வீடியோ வரைக்கும் போய் அவங்கள தப்பு தப்பாக சொல்கிறாங்க. ஒருத்தங்க வாயே திறக்காமல் இருக்காங்க. அவங்க வந்து பேசினா தான் ரெண்டு சைடும் என்ன பேசுகிறாங்க பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். இதில் சீனியாரிட்டி, இதில் வந்து ஆங்கரிங், இதில் வந்து ஷோவில் இன்டரப்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நாலு வார்த்தையை வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக priyanka மேலே தப்பு சொல்ல முடியாது. priyankaவோ இல்லை vijatv தரப்பினரோ யாராவது பேசினா மட்டும்தான் manimegalai என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதில் எந்தெந்த நியாயம் எது தப்பு இருக்குன்னு தெரியும். ஏன்னா அவங்க சொன்னதில் ஃபஸ்ட்டே தப்பு. அவங்க குக் வித் கோமாளி விட்டு வெளியே வரலை, வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. காரணம் கோஆப்ரேஷன் இல்லை. அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் கூட ஜெல் இது ஆகலை, மெர்ஜாகி அவங்க ஷோ பண்ண முடியாது சொல்கிறாங்க. சரி சாரி கேட்க மாட்றாங்க. ஒரு கான்செப்ட் மூலிமா ஒரு ஆக்ட் மூலிமா வச்சு சாரி கேட்கலாம் அப்படின்னு நினச்சப்ப கூட ஆக்டில் கூட நான் சாரின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரே ஸ்டாண்டாக இருந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க manimegalaiக்கு priyanka மேலே இருக்கிற ஈகோ கிளாஸ் தான். மற்றவங்களாம் கலாய்க்கும் போது manimegalaiக்கு தப்பாக தெரியல, manimegalai priyankaவை கலாய்க்கும் போது தப்பாக தெரியல. ஆனால் priyanka ஏதாவது சொன்னால் மட்டும் manimegalaiக்கு பொறுக்கலைன்னா அதுக்கு என்ன தான் காரணமாக இருக்கும்? ஈகோ தான் காரணம்.
ஸோ இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப வளர்த்துட்டு போகாமல் ஸோ ஒரு சைடாக பார்க்காதீங்க. நான் சொன்ன கதை தான், யார் ஃபஸ்ட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் போலீஸ் சப்போர்ட்டுன்ற மாதிரி இவங்க முதல் வீடியோ போட்டாங்கன்னு எல்லா சப்போர்ட்டும் இவங்களுக்கு போகிறது வந்து நியாயமே இல்லை. பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ரெண்டு தரப்பு விஷயத்தையும் கேளுங்க. மனுஷன் ஒருத்தன் வீடியோ போட்டான் யூடியூப்பில், அவன் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்து சாவடிச்சு அந்த வீடியோவே டெலீட் பண்ணிட்டார் அந்த ஆள். அவர் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பேசுனதாக சொல்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவர் மாக்காப்பாவோட ஃப்ரெண்டு, அதனால் அப்படி தான் பேசுவார். யாரெல்லாம் priyankaவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே தப்பு சொல்லிட்டு வர இந்த கூட்டம் manimegalaiக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்களே, manimegalai வந்து ஏ அவ்வளோ வன்மத்தை கக்காமையாக இருந்திருக்காங்க priyanka மேலே. எத்தனை இடத்துல எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறேன், ஆனால் அதெல்லாம் ஃபன்னு. priyanka பண்ணால் மட்டும் வன்மம். நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படியும் கமெண்ட்டில் manimegalaiக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறீங்க பிளைண்டாக. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஆனால் மணிமேகலோட கரியரை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்க priyankaன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக சேர்ந்து priyankaவை டார்கெட் பண்ணி அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்காதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.